கோவில் போலாம் வாங்க, நல்லது நடக்கும் கேளுங்க. உங்களுடைய பெயர், நட்சத்திரம் இந்த கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. தனுசு ராசி நேர்களுடைய வாழ்க்கை 2025 மிக மிக நல்லதாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த வீடியோ போடுறேங்க. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க தனுசு ராசி நேர்களே, உங்களால் உலகெங்கிலும் எங்க இருந்தாலும் சரி கோவிலுக்கு போக முடியாத பட்சத்துல இந்த வீடியோவை மட்டும் நீங்க கேளுங்க. இந்த வீடியோ கேட்கறதே 4 பெயர்ச்சிகளும் நல்ல பெயர்ச்சிகளாக மாற உதவும்னு சொல்லலாம். இந்த ஆண்டு முழுவதும் இந்த வீடியோக்கு வேலிடிட்டி உண்டு. இந்த வீடியோல சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சரி தனுசு ராசினியர்கள் பின்பற்றி வந்தார்கள் அப்படின்னா அவ்வளவு ஒரு சிறப்பானதாக இருக்கும். தனுசு ராசி அப்படின்னா 2024 படாத பாடுபடுத்தின ராசி. பிரச்சனைகளை தலையில் சுமந்து கொண்டு இன்னமும் இருக்கீங்க. ஒரு சில தனுசு ராசினர்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சா சார் அப்படிங்கிற அளவுக்கு இருக்காங்க. குரு 6ல வேற தொழில் ரீதியாக பிரச்சனைகள், பினான்ஸ் அப்படிங்கிறது இல்லாததால கட்டின காதல் மனைவியே சண்டை போடுகிற அளவுக்கு ஒரு பிரச்சனை. திருமண இல்லற வாழ்க்கையில் ஒரு படி குறைஞ்சா மாதிரி ஒரு வேதனை. இன்னமும் சொல்ல போனா வாழ்க்கை இவங்க ரெண்டு பேரும் தான் வாழ்றாங்களா இல்ல வேற ஒருத்தவங்க கூட வாழ்றாங்களாங்கிற அளவுக்கு ஒரு ஏமாற்றம். அதே மாதிரி வேலை வாய்ப்பில் சரிவர இல்லாமல் இஎம்ஐ கட்டுறதுக்கு கூட பணங்காசு இல்லாம சுக்கிர யோகம் கிடைக்குமாங்கிற யோகத்தோட 2025 காலடி எடுத்து வைக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களே, கோவில் போகலாம் வாங்க அப்படிங்கிற இந்த வீடியோ மூலியமா கண்டிப்பா உங்களுக்கு பயன் தரக்கூடிய நிறைய விஷயங்கள் இந்த வீடியோல இருக்கு. வீடியோ முழுவதும் கவனமா கேளுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு மிக மிக பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். தனுசு ராசி அப்படிங்கிறது பாக்கியஸ்தான ராசி. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதே மாதிரி மெம்பர்ஷிப் அப்படிங்கிறதையும் ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நீங்கள் பாக்கியஸ்தானாதிபதி, காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தானாதிபதி. இந்தியாவில் பாக்கியஸ்தானம் உள்ள கோவில்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 21 கோவில் இருக்கு. 21 கோவிலும் தனுசு ராசி நேயர்கள் போகணும். அதுல எது ரொம்ப ஸ்பெஷல் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்குன்னு பாத்தீங்கன்னா 5 கோவில் இருக்கு. நம்ம அதுல 3 கோவில் இப்ப பார்க்க போறோம். உங்களால போக முடியலன்னா உங்களுக்காக நானே போயிட்டு இந்த கோவில்லாம் அர்ச்சனை பண்ண போறேன். உங்க பெயர் நட்சத்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஒவ்வொருத்தருக்கும் 2025 நல்லா இருக்கணும், உங்க ஃபேமிலி நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நானே இந்த பரிகாரங்களையும் செய்ய போகிறேன். இதற்காக உங்கள்ட்ட இருந்து எந்த விதமான பேமெண்ட் வாங்க போறது இல்லை. நீங்க இதை மற்றவர்களுக்கு ஃபார்வர்ட் செய்யறது மூலியமா உங்களுக்கும் நற்பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். தனுசு ராசினியர்களே, முதலில் நாம் செல்லக்கூடிய ஸ்தலம் மயிலாடுதுறை மயூரநாதர் கோவில்.
இந்த மயிலாடுதுறை மயூரநாதர் கோவிலுங்கிறது தனுசு ராசி ஸ்தலம்ங்க. யார் வேணா போகலாம். தனுசு ராசி நேர்கள் போகும்போது வாழ்க்கை அவங்களுக்கு திருப்பு முனையை உருவாக்கும் அப்படிங்கிறது உண்மை. 2023லேருந்தே இதை சொல்லிட்டு இருக்கேன். இன்னி வரைக்கும் போன நிறைய தனுசு ராசினியர்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்காங்க. ஒரு சில பேருக்கு பிரச்சனைகள் குறைஞ்சிருக்கு, ஒரு சில பேருக்கு பதற்றங்கள் குறைஞ்சிருக்கு, ஒரு சில பேருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் குறைஞ்சிருக்கு, ஒரு சில பேர் நிறைய ராங் டிராவல் பண்ற எல்லாருக்குமே ஒரு சுபம்ங்கிற வார்த்தை காதுல வந்து விழுந்திருக்குங்க. இந்த மயிலாடுதுறை மயூரநாதர் கோவிலில் ஆஞ்சநேயர் சன்னதி அப்படிங்கிறது உண்டு. அம்பாள் அபயாம்பிகை அப்படிங்கிற பெயர் கொண்டவர்கள். சிவன் மயூரநாதர் அப்படின்னு பெயர் கொண்டவர். குதம்பை சித்தர் இருக்கக்கூடிய கோவில். இந்த கோவில் அவ்வளோ ஒரு பவர். வியாழக்கிழமை இந்த கோவில் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஒரு சேஞ்ச், இமீடியட் பாசிட்டிவிட்டி. இப்போ எப்படி ஜுரம் வரவங்களுக்கு ஒரு பேராசிட்டமால் ஊசி போட்டா எப்படி சடனா நிக்குதோ, உங்களுக்கு பிரச்சனைங்கிற இறங்கு முகத்திலேயே போயிட்டு இருக்கவங்களுக்கு சடனா பிரேக் பண்ணி உங்க வாழ்க்கையை பிரகாசமா மாற்றக்கூடிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த கோவில்ல நீங்க ஸ்ரீசக்கரம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஒரு ஸ்ரீசக்கரம் இருக்கு அப்படிங்கிறது உண்மைங்க. மயிலாடுதுறை மயூரநாதர் கோயில்ல தனுசு ராசிக்காரங்க போய் உட்காருங்க, மனதார உட்கார்ந்து வேண்டுங்க. திருமணம் நடக்கல, குழந்தை கிடைக்கல, ஏன் உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு வேணும் ஆசைப்படுறீங்கன்னா கூட கேளுங்க. கண்டிப்பா நீங்க கேட்டது நடக்குங்க. உங்களால் முடியாத பட்சத்தில் உங்களுக்காக நான் சென்று அங்கு வணங்க போகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் AMUDHAN ASTRO நேர்கள் மட்டும் இல்லைங்க, எல்லா தனுசு ராசி நேர்களும் 2024 அளவுக்கு திருப்பி ஒரு கஷ்டத்தை 2025 பற்றக்கூடாது அப்படிங்கிறத என்னோட ஆசை. கண்டிப்பா இது நல்லபடியாக நடக்கும்னு நம்புறேன். கண்டிப்பா ரெண்டாவது கோவிலுக்கு நாம் செல்லலாம். இதே 2025 நாம் செல்லக்கூடிய அடுத்த ஸ்தலம், அதாவது உங்களுக்கு தனுசு ராசி அப்படிங்கும்போது ராகு கேதுவுடைய தாக்கம் எப்போதுமே இருக்கும். ராகு கேதுவின் தாக்கம் அப்படிங்கிறது நிறைய தனுசு ராசினியர்கள் எவ்வளவு தூரத்துக்கு ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியாது. ராகு கேதுவின் தாக்கம் உங்க உள்ளுணர்வுல அதிகமா ஏற்படும். நிறைய கெட்ட கனவுகள் வர்றது, ஒரு பயம் வர்றது, படபடபடங்கிறது. நீங்க நல்ல பெரிய அரசியல்வாதி, ஏன் ஒரு சினிமா நடிகர், ஏன் ஒரு சாதாரண மனிதராக இருந்தாலும் தைரியம் இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்குங்க, வெளிக்குள்ள காட்டிக்கவே முடியாது. பெண்களே இருந்தாலும் சரி, நீங்க ரொம்ப அடக்க ஒடுக்கமா நல்ல கேரக்டரா இருந்தாலும் உள்ள சின்ன ஆசைகள் அதிகமா இருக்கும். இப்படி இருந்திருக்கலாமோ, இப்படி வாழ்ந்திருக்கலாமோ, இந்த மாதிரி நம்மளால இருக்க முடியலையே, இந்த மாதிரி வெளியில ஓப்பனா பேச முடியலையேங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும். அதே மாதிரி ஏன் நமக்கு ஒரு இந்த சூழ்நிலை ஏற்படுகிறது, நம்ம என்ன தப்பு செஞ்சோம், பொருளாதார ரீதியாக இவ்வளோ அசிங்கப்படுறோமே, ஒரு நபரிடம் பேசுவதற்கு இவ்வளோ தயங்குறோமே, நமக்கே நிறைய பேர் எதிரிகளாக மாறுகிறார்கள், ஏன் கடன் பணம் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டப்படுது? இன்னொரு விஷயம், சுக்கிரன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு 6ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் வீட்டு அதிபதியா இருக்கும்போது ஏன் நம்மளுக்கு ஹெல்த் ரீதியான நிறைய பிரச்சனைகள் வருதுன்னு நிறைய தனுசு ராசினியர்கள் யோசிச்சிருக்கலாம். அப்ப அந்த ராகு கேதுவின் தாக்கம் உங்கள் வாழ்க்கையில் மாற்ற போகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உண்மை. அந்த மாற்றத்தை நிறைவேற்றக்கூடிய அற்புதமான ஸ்தலமாக திருப்பாம்பூரம் என்கின்ற கோவில் இருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய திருப்பாம்புரம் ராகு கேது பரிகார ஸ்தலம். இது கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் செல்லும் வழியில் பேரளம் என்கின்ற ஊருக்கு 5 கிலோமீட்டர் முன்னாடி இருக்குங்க. இது ராகு கேது பரிகார ஸ்தலம். இங்கு தனுசு ராசினியர்கள் செல்லும் பட்சத்தில், இன்னமும் ஓப்பனா சொல்றேனே, தனுசு ராசிக்கு ராகு கேது தோஷம் இருக்கு இல்லை. ராகு கேது தோஷம், ராகு கேது ரொம்ப கோச்சாரத்துலையும் சரி சுய ஜாதகத்திலையும் நல்லா பெஸ்டா இருக்குன்னு சொன்னாலும் பரவாயில்லைங்க, இந்த கோவிலுக்கு ஒரு முறையாவது உங்கள் வாழ்நாளில் நீங்க வந்துட்டு போய் தான் ஆகணும். அப்பதான் உங்க வாழ்க்கை சிறப்பானதாகவும் உங்க வாழ்க்கை சொல்லிக் கொள்ளும்படியாகவும் இருக்கும். வெளியில இருக்கிறவங்கலாம் 1008 பேசுவாங்க, தனுசு ராசி நீ என்னப்பா ஓஹோன்னு இருக்க அப்படிம்பாங்க. உள்ளுக்குள்ள வாங்குற அடையும் உள்ளுக்குள்ள அழுகிற கண்ணீரும் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மனசளவுலங்க, மனசளவுல துரோகம் பண்ணாத ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க தான். மனசளவுல சுத்தி உள்ளவங்க அதிகமா துரோகம் பண்றவங்க யாருக்கு தெரியுமா? தனுசு ராசிக்காரங்க தான். தனுசு ராசிக்காரங்க நிம்மதியா சாப்பிட கூட முடியாது. சொந்தக்காரங்களோட அரவணைப்பிலேயே இருந்தா கூட ஒரு உருண்டை சாப்பாடு நிம்மதியா சாப்பிட்டு ஏப்பம் விட்டு தூங்கினதா ஒரு நாள் கூட வாழ்நாள் இருக்காது. காரணம், அவ்வளவு ஒரு வேகம். வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஸ்பீடா போகும். தந்தையை இழந்த வாழ்க்கையும் சரி, தனிமையில் வாழ்க்கையும் சரி, அதிகமாக அனுபவித்தவர்கள் இந்த தனுசு ராசி நேயர்கள் தான். ஸோ இந்த இரண்டு கோவிலுக்கு நம்ம போறோம். தனுசு ராசிக்காரங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். கோவிலுக்கு போகலாம் வாழுங்க, நல்லதையும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வீடியோல தொழில் என்ன செய்யணும், எந்த தொழில் செய்தால் எந்த திருமணம் நடக்கும், அதாவது நீங்க எந்த தொழில் செய்யணும், எப்படி திருமணம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய குறிப்புகள் அடுத்த வீடியோல சொல்ல போறேங்க. என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் பெயர் நட்சத்திரம் பதிவு பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம தொடர்புலேயே இருப்போம். இந்த வாழ்க்கை உங்களுக்கு வளமானதாக 2025 நடக்கட்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.